எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அந்த பகுதியில் சூரிய பகவானுக்கு உரிய அற்புதமான ஒரு வரி மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சூரிய பகவான் அப்படிங்கிறவர் சகல விதமான வல்லமைகளையும் ஆற்றல்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடியவர். கண்ணுக்கு தெரிகிற ஒரே தெய்வம் அந்த சூரிய பகவான் தான். கடமைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர், அதாவது கடமை தவறாதவர். அவர் நம்ம வேண்டிக்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் கடமைகள் அப்படிங்கிறது தவறாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கொள்கை நமக்குள்ளே உருவாகும். கடமையை நம்ம ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டாலே பலன்கள் நம்மளை தானாக தேடி வரும். சூரிய பகவானோட ஆற்றல் வந்து மிகச்சிறப்பானது. அவரை வேண்டிக்கிறதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும். அவரை பற்றிய அவருக்கு உரிய ஒரு வரி மந்திரம் இந்த மந்திரம். இதை நம்ம வாழ்க்கையில் தினமும் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு சகல விதமான ஆற்றல்களும் கிடைக்கும். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஜம் அம் சூர்யாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஜம் அம் சூர்யாய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி 108 முறை பாராயணம் பண்ணிட்டு வந்தோம், சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா ஞானம் பெருகும், நோய்கள் யாவும் நீங்கும், கவலைகள் கஷ்டங்கள் ஒழியும், மனபாரம் நீங்கும், ஆசைகள் நிறைவேறும், வறுமை அழியும், கிரக தோஷங்கள் நீங்கும். இதை விட நமக்கு வேற என்ன வேணும் இல்லையா? எல்லாமே இதில் அடங்கிடும். இந்த மாதிரி நம்ம 108 முறை தினசரி சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா இத்தனை விதமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு அதனுடைய பலன்களில் போட்டிருக்கு. இது வந்து ரொம்ப சுலபமான ஒரு வழி தான். 108 முறை சொல்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். பொதுவாகவே சூரியனை நம்ம தினசரி வழிபாட்டில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னாக்க தலைமை பொறுப்புகள், தலைமை பதவிகள் நம்மளை வந்தடையும், கண் கோளாறுகள் நீங்கும். நம்மளுடைய தகப்பன்களுக்கு, அதாவது அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவா இல்லை அல்லது அப்பாக்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும். அதனால் சூரிய பகவான் வழிபாடு அப்படிங்கிறது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவாரணியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி பாராயணம் பண்ணிட்டு வாங்கும். உங்களால் முடியலன்னா கூட ஞாயிற்றுக்கிழமைகள்லையாவது 108 முறை சொல்லிட்டு வர வழக்கத்தை நீங்கள் வச்சுட்டேன் அப்படின்னா பல நல்ல நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மந்திரம், இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.